அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur ayyappan. நான் உங்ககிட்ட பாரம்பரிய ஒரு விவசாயிங்கிறத ஆல்ரெடி சொ சொல்லியிருந்தேன். உழைப்போம் உயர்வோம் அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் பாரம்பரிய ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறது வந்து என்னுடைய முன்னோர்கள் சம்பாதிச்ச சொத்து தான் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னுடைய தாத்தா காலத்துல வெட்டி வச்ச கிணறு. இந்த கிணத்துல இருந்து தான் எனக்கு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஏக்கரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலத்துக்கு வந்து இங்கிருந்தா தண்ணியில கொண்டு போயிட்டு இருக்கிறேங்க. இப்ப குறிப்பா நம்ம வந்து மேல வந்து வேர்க்கடலை அப்படிங்கிறத நம்ம போட போறோங்க. அந்த வேர்க்கடலைக்காக இங்கிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி வந்து தண்ணியை நம்ம மேல கொண்டு போறோங்க. இப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய இடம், இந்த இடத்துல வந்து என்னுடைய கிணறு மட்டுமே எனக்கு வந்து உரிமையானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கும் எங்க அண்ணனுடைய அண்ணனுக்கும் வந்து இந்த பாகங்கள் பிரிச்சு இங்க பாத்தீங்கன்னா அவருக்கு எங்க அண்ணனுக்கு இந்த வயல், இந்த வயல் எல்லாம் எங்க அண்ணனுடைய அவனுக்கு சொந்தமானது.
மட்டும் எனக்கும் எங்க அண்ணனுக்கும் பாகமானது.
இந்த கிண இருந்தாலும் இந்த கிணத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி தண்ணி மேல கொண்டு போய் தான் நம்மளுடைய வேர்க்கடலையே நம்ம போட போறோங்க. இப்ப குறிப்பா வந்து நாமளும் வந்து மேல வந்து இப்ப வயல் அடிச்சு இப்ப நெல்லு நட போறோங்க. இந்த ஏரியாவில குறிப்பா இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாமே இந்த தண்ணி அளவுக்கு அதிகமா வரும்போது உரம்பு அப்படின்னு சொல்லுவாங்க ஏரியாவில. இந்த உரம்பெல்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே நெல் அப்படிங்கிற வந்து நெல் பயிர் தான் அங்க வந்து சாகுபடி செய்வாங்க. குறிப்பா எல்லாரும் அவங்க வீட்டுக்கு தேவையான அவங்க சாப்பாட்டுக்கு அப்படிங்கிறது தேவையான பொருள்லாம் இங்க இந்த நெல் அப்படிங்கறத வந்து இங்க பயன்படுத்திக்கிறாங்க. இப்ப நீங்க நினைக்கலாம், ஏன்டா அந்த மாதிரி இதெல்லாம் சட்டையோ கூட இல்லாம இந்த மாதிரி எல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி. நம்முடைய முன்னோர்கள்லாம் வந்து சொல்ல போனா அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோமணம் கட்டிட்டு தான் அவங்க எல்லாமே விவசாயம் பண்ணாங்க. சொல்ல போனா கொஞ்சம் காலம் மாதிரி இதை நம்ம வேட்டியாச்சும் கட்டிட்டு இருக்கிறோங்க. அடுத்த கட்டம் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எந்த ஒரு சூழ்நிலையில எந்த இடத்துல இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும் அப்படிங்கறதா நம்மளுடைய வேலை. அதனால நம்ம ஒரு விவசாயி அப்படிங்கறதுனால நம்ம இந்த மாதிரி ஒரு கெட்டப்ல இருக்கிறோங்க. இங்க இருக்கக்கூடிய கிணறு, இங்க கூடிய ஓட ஓடக்கூடிய மோட்ரு, அது மட்டும் அல்லாம இங்க தண்ணி எந்த அளவுக்குலாம் இருக்கு அப்படிங்கிறதையும் காட்ட போறேன். இப்ப இந்த கிணத்தாண்டு இருந்து நம்ம வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி தூரத்துக்கு மேல தண்ணி போய் நமக்கு ஊத்துது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு நவீன டெக்னாலஜி அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டா, முன்னோர்கள்லாம் வந்து ஏத்தம் இல்லைன்னா கவலை அப்படின்னுவாங்க. ரெண்டு மாட்டை வச்சுட்டு ஒரு கிணத்தாண்டு வந்து, அதான் எங்க அப்பாலாம் சொல்லுவாங்க, கவலை இறைக்கிறா கவலை இறைக்கிறடான்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில ஒரு சமமான இடங்கள்ல மட்டுமே தான் வந்து நம்ம விவசாயம் பண்ண முடியும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நவீன காலம் அப்படிங்கிற காரணத்தினால இங்க இருந்து நம்ம தளவு வரைக்கும் ஒரே அடியே நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி தூரம் மேல நம்ம கொண்டு போய் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு வந்து நாம இன்னைக்கு வந்து டெக்னாலஜி அப்படிங்கிறது வளர்ந்து வந்திருக்குது. இதை நான் வாங்க என்னென்னலாம் மேல இருக்குது அப்படிங்கறத உங்களுக்கு நான் காட்ட போறேன். வாங்க நம்மளுடைய கிணத்தை குறிப்பா பார்ப்போம். பாருங்க, இதுதாங்க நம்முடைய கிணறு. இது குறைஞ்சது இது குறைஞ்சது ஒரு முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி ஆழம் தான் இருக்கும். இந்த கிணத்தை வச்சுட்டு தான் குறைஞ்சது ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்துக்கு மேல நாங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுல வந்து நம்மளுடைய கரண்ட் பம்ப் செட் அப்படிங்கிறது வந்து இலவச கரண்ட். இது வந்து நம்மளுடைய இந்த இலவச கரண்ட் மூலமா தான் நம்ம தண்ணி ஒரு அடி மேலலாம் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோங்க.
கிணத்துல பம்ப் என்ன உங்களுக்கு
இந்த கிணத்துல காட்டுறோம் வாங்க. நாங்க இதுதாங்க நம்மளுடைய அலமேரி அப்படின்னு சொல்லுவோம். நாங்க எல்லாருமே இந்த ஏரியாவில இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அலமேரி அப்படிங்கிற மோட்டர் ரூம் அப்படின்னு ஒரு சில ஏரியாவில இது வந்து இந்த மோட்டர் ரூம் தான் இது.
இதுல ஒரு பீஸ் கேரியர் போட்டிருக்காங்க. இதுல இருந்து தான் எல்லாமே நம்ம சிஸ்டமே எல்லாம் போகுது. இதெல்லாம் சொல்ல போனா ஃப்ரீ கரண்ட் அப்படின்னு சொன்னது. அது மேல வருது இறட்டு இதுதான்.
நம்மளுடைய பேனல் போர்டு அப்படிங்கிறது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நவீன காலத்துல டெக்னாலஜில வளர்ந்தது இது. நிறைய இப்ப நம்ம முதல்ல மாற்று கரண்டா போனா காயில் வந்துரும். நிறைய டைம்ல இந்த மாதிரி கரண்ட் எல்லாம் பிரச்சனையா வரும்போது காயில் வந்துரும். இப்ப இந்த பேனல் போர்டு அப்படிங்கிறது வந்து இப்ப நவீனமா வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல இருக்கிற எல்லாமே வந்து மோட்டருக்கு எந்த ஒரு அலும்போ ஒரு பாதுகாப்பானதுன்னு நம்ம சொல்ல, மோட்டருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம காயில் வேகாம ஒரு பாதுகாப்பா இருக்கக்கூடியதுதான் நம்மளுடைய இந்த பேனல் போர்டு. இங்கிருந்து தான் நம்ம சப்ளை நம்ம ரெடி பண்றோங்க. ஒருவேளை கரண்ட் ஆஃப் ஆயிட்டாலும் நம்ம இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும். தண்ணி வேணும் நமக்கு ஆட்டோமேட்டிக் இத்தனை மணி நேரம் தான் ஓடணும் அப்படின்னு செட் பண்ணாலும் கரெக்டா ஒரு மணி நேரம் தான் அந்த ஒரு மணி நேரத்துல மோட்டர் கரெக்டா ஒரு ரன்னிங் ஆகும். அது மட்டும் இல்ல, இங்க கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி வந்து அளவுக்கு வந்த உடனே அடுத்த டைம் ஆட்டோமேட்டிக் இதே ஷார்ட் ஆகணும் அப்படின்னு நினைச்சா இது ஆட்டோமேட்டிக் ஆன் ஆகிக்கும். அதுக்கு மேல என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய இப்ப இருக்கக்கூடிய செல்லுல இருந்து ஆன் பண்ணக்கூடிய நவீன டெக்னாலஜி சிம் அப்படிங்கிறத பயன்படுத்தி இதை பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பேனல் போர்டு தான் இது. இங்க இருந்து தான் நம்மளுடைய குறிப்பா ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி தண்ணி போற இடம். நம்ம வாங்க குறிப்பா அந்த இடத்துக்கு நம்ம போய் இங்க இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி தண்ணி மேல தள்ளுது போகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்ப என்ன கேட்டு எல்லாம் சொல்ல போனா இங்க பாருங்க, இந்த கேட்டு வந்து இந்த காடு பாய்க்கிறதா என்னுடைய அண்ணனுடைய தோட்டம் பாய்க்கிறதுக்காக இந்த வெளியே சேர்ந்து கேட்டு வந்து இங்க வச்சிருக்கிற இந்த கேட் வால் வந்து இது ஓபன் பண்ண அடிச்சா தான் இந்த கேட் வால்ல தண்ணி வரும், இல்ல பாதி இதுல போயிடும். அதுக்காக வேண்டி இந்த கேட் வால் வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் வால்வு அப்படிங்கிறது தண்ணி இப்படி மேல போகும்போது அதனுடைய வால்வுல மேல போகும், அப்படி கீழே வரும்போது வந்து ரிட்டர்ன் வால்வு இதுல அடைச்சிக்கும். ஏன்னா கீழே மோட்டர் இல்லைன்னா போய் அது தண்ணி எல்லாம் அடிச்சு அது தூக்குமே அப்படிங்கிறதுனால ரிட்டர்ன் வால்வு அப்படிங்கிறது வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு கேட் வால் வச்சிருக்கு. இது ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு கேட் வால். இந்த கீழே இதுல போகக்கூடிய பிரஷர் தான் வந்து இதுதான் நம்ம இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி நமக்கு மேல வந்து சப்ளை தரக்கூடிய ஒரு சிஸ்டம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா சொட்டு நீர் அப்படிங்கறது வந்து பயன்படுத்தும் போது இந்த தண்ணி வந்து குறிப்பிட்ட அளவு நம்ம கிணத்துல ஒரு ரிட்டர்ன் தண்ணியா விட்டுட்டு மீதி தண்ணி தான் நம்ம வந்து மேல போகணும். ஆனா இப்போ வந்து பாசனமா நம்ம பாய்க்கிறதுனால இந்த இதுல இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம அடைக்க பாருங்க. இப்ப பாருங்க, இதுதான் வந்து கேட்டு வால். இது வந்து ரெண்டு இன்ச்சு கேட்டு வால். இந்த அளவுக்கு அதிகமா தண்ணி வரும்போது இந்த நம்ம இந்த கிணத்துல ரிட்டர்ன் நம்ம திறந்து விட்டுருங்க. ஆனா இப்ப நம்ம வந்து பாசனமா தண்ணி பாய்க்கிறதுனால இப்ப நம்ம இந்த கேட்டு வாலை வந்து ஃபுல்லா அடைக்கிறோங்க. ஒரு கொஞ்சம் திறந்து வச்சிருக்கு இல்லையா, இதை நம்ம ஃபுல்லா அடைச்சிட்டு இப்ப நேரா பாருங்க. பாருங்க, ஒரு சவுண்ட் வந்து இருந்துச்சு, இப்ப நின்னுருச்சு, தண்ணி ஃபுல்லா மேல போக போகுது. வாங்க நம்ம தொடர்ந்து நம்ம மேல போய் பார்ப்போம்.
டவர்.
மேல உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா, அந்த டவர் அடிவாரத்துக்கு பக்கத்துலதாங்க நம்மளுடைய காடு இருக்குது. இது வந்து குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல இருந்தாலும் கம்மியா இருக்காது. வாங்க அங்க என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கறத உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போய் பார்ப்போம். கொத்தநேரி டேம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு மேல இருக்கு தார்கா டேம், கொத்தநேரி டேம் அப்படின்னுவாங்க. அந்த டேம் நம்பினா இந்த வழியா தான் தண்ணி போயிட்டு நம்மளுடைய காவேரி ஆத்துல போய் தண்ணி கலக்கும். ஏன்னா இந்த வருஷம் உரம்பு பெருசா வரல. இங்க இருக்கக்கூடிய மழை இங்கதான் லோக்கல்ல பெஞ்சனாலும் இங்க இருக்கிற தண்ணி தான் அது. பாருங்க, இது எல்லாமே அந்த தண்ணி உரம்பு தண்ணி அப்படிங்கிறதான். இது அதுவா ஊர்னதுதான். இங்க எல்லாமே வயலு தான் அடிக்க போறாங்க. நம்மளுடைய கிணத்துல இருந்து வரக்கூடிய பைப் வந்து இதுக்கு அடியில தான் போயிட்டு இருக்கு. இந்த மண்ணுக்குள்ளதான் இப்படி நேரா மேல போகுது. ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி தூரம் இதுலதான் போயிட்டு இருக்குது. நம்ம வாங்க தொடர்ந்து மேல பார்ப்போம்.
ம் அவ்வளோ பாருங்க, உங்ககிட்ட நான் சொன்னேன் பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பா அந்த டவரானதான் நம்மளுடைய தண்ணி இங்க வந்து ஊத்துதுன்னு சொன்னாங்க. இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி தூரத்துல இருந்து வரக்கூடிய தண்ணி இங்க வந்து எவ்வளவு ஊத்துது அப்படிங்கறதையும் காட்ட போறோம். வாங்க நாங்க போய் தண்ணி பார்ப்போம். பாருங்க, இதுதாங்க அங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி தூரத்துல இருந்து அந்த ஊத்துற தண்ணி இது. நீங்க எந்த அளவுக்கு ஊத்துது பாருங்க. இதுதான் அங்க வர தண்ணி. இது வந்து ஒரு இந்த பைப், இது வந்து சும்மா மடக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பைப். அங்கிருந்து வந்து ஊத்துற தண்ணி தான் இது. இதுதான் அந்த நம்மளுடைய கிணத்து தண்ணி. இது இந்த தண்ணி தான். இது எல்லாமே பாருங்க, இதுதான் அந்த காடு. இங்க சொல்ல போனா ஒரு அறுபது சென்ட்டுக்கு மேல இருக்குது இந்த காடு எல்லாமே. இது எல்லாமே தான் இப்ப நிரவி இதெல்லாம் இதுல இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்கிட்டு இப்ப இதெல்லாம் சேடை பச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, இது எல்லாமே இதுதான் நம்மளுடைய தோட்டம். நிலக்கடலை போடக்கூடிய இடம் அப்படிங்கிறது இதுதான். இந்த இந்த ஏரியாவில் தான் நம்ம நிலக்கடலை போட போறோங்க. பாருங்க, இதுதான் நம்ம தண்ணி ஊத்துறது. இதுல இருந்து இந்த ஒயிட் கலர் பைப்ல தான் வருது. பாருங்க, அங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்க, கேட்டு வளவோட அங்க பாருங்க, அதான் அங்க இருக்கு. இது ஒரு கல்லுன்னு பார்த்தா பாருங்க, இந்த இடத்துல உழவே வரல, நிறைய இடத்துல வரவு வரல. பாருங்க, இந்த மாதிரி கல்லுலாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் சொல்ல போனா இந்த இடத்துல தண்ணி இல்லாத ஈரம் இல்லாத போகவும் கல்லுங்கெல்லாம் உள்ள மாட்டிச்சு வரமாட்டுது. இந்த மாதிரி கல்லுங்கெல்லாம் உள்ள நிறைய இருக்குது, ஏதோ உழ உழ வரமாட்டுது. அதுக்காக வேண்டியது இந்த தண்ணி விட்டு இதெல்லாம் சரி பண்ணி எடுக்கணும் போல இருக்குது. இந்த மாதிரி இந்த ஏரியாவே இந்த மாதிரி தான் இருக்குதுங்க எல்லாம். பாருங்க, இது எல்லாமே இந்த மாதிரி கல்லு இதெல்லாம் நிறைய இடத்துல பாயாம இருக்குது. இதனாலதான் இது சேடை பாய்க்கிறதுக்காக வந்துருக்குது. உழவே வரல. குறிப்பா இந்த ஏரியாவில கடப்பாறையில குத்துனா கூட குத்த முடியல பாருங்க. இப்படி இருக்கும்போது எப்படி டிராக்டர்ல உழவு வரும்? அதுக்குதான் இதெல்லாம் சேடை பாய்ச்சா மட்டும்தான் வரும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வெட்டி தண்ணியெல்லாம் விட்டு பாய்க்க வேண்டியதா இருக்குது.
இந்த ஏரியா எல்லாமே உழவு வராமல் இருக்குது பாருங்க. இது எல்லாமே இப்போ இந்த எல்லாம் உழவே வரலைங்க. இதில் சொல்ல போனால் சரியான உழவே கிடையாது. சொல்ல போனால் டிராக்டரில் அப்படிங்கிறது டிராக்டரில் ஓட்டி இதில் உழவு வரல சரியா. அதுக்கு தான் என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ நம்ம தண்ணி எடுத்து சேடை பாய்க்கிறது அப்படின்னுவாங்க. இது மாதிரிலாம் எங்கெங்கெல்லாம் உழவு வராமல் இருக்குதா வந்து இது உழவு ஓட்டாத முன்னே நம்ம சேடை பாய்ச்சிருக்கலாம். ஆனால் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ச மட்டமாக இல்லாமல் போயிடுச்சு. இது சொல்ல நேற்று தான் டோசர் அப்படிங்கிறத விட்டு இதெல்லாம் ஓரளவுக்கு மட்டை அடிச்சு வச்சிருக்காங்க இப்பெல்லாம். அதனால தான் வேண்டி இப்போ நம்ம இந்த இடத்துல தண்ணி விட்டு இப்போ பாய்ச்சி இதெல்லாம் உழவு ஓட்டணும். அடுத்து திருப்பி டிராக்டர்ல அஞ்சு கலப்பில் விட்டு உழவு ஓட்டி தான் இங்கே இருக்கிற இந்த காடு முழுசுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேர்க்கடலை போட போறேன். இந்த வேர்க்கடலை போடுறதுக்காக இந்த காட்டுக்கு வந்து இப்போ சொல்ல போனால் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வெறும் கல்லா இருந்துச்சு. இந்த கல்லெல்லாம் சொல்ல போனால் எங்களுடைய குடும்பமே குடும்பமே என்னுடைய அப்பா, எங்க வீட்டுக்காரி, எங்களுடைய பையன், பெரிய பையன் ஆழ்வார் நிறுத்து, சின்ன ஏசி திலக் மேகவர்ணம், எங்க எல்லா பசங்களுமே சொல்ல போனா இவங்க எல்லாமே வந்து இங்கெல்லாம் வந்து இந்த கல்லெல்லாம் பொறுக்கணுங்க. சொல்ல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா என்னுடைய பெரிய பையன் வந்து ஏசி ஆழ்வார் அனிருத் வந்து பாத்தீங்கன்னா மெகட்ரானிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோர்ஸ் செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்காரு. ஏசி திலக் மேகவர்ணன் அப்படி ஏசி திலக் மேகவர்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து டுவெல்த் படிச்சிட்டு இருக்காரு. இவங்க எல்லாமே நாங்களாம் சேர்ந்து கஷ்டப்பட்டு தான் இங்க இருக்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த கல்லெல்லாம் நாங்கெல்லாம் பொறுக்கி இந்த எல்லா எல்லாத்தையும் ஒரு ஓரம் கட்டி வச்சுட்டு அதன் பிறகு எடுத்து இப்ப இந்த வயல்ல வந்து மழை பெய்யல. குறிப்பா இப்ப ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மேல மழை பெய்யல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அந்த மழை பெஞ்ச டைம்ல ஓட்ட முடியல. ஏன்னா காடே முழுசு ஒரு கல்லா இருந்ததுனால நாங்க அதை ஓட்ட முடியல. அந்த கல்லெல்லாம் பொறுக்கிட்டு இப்ப நாங்க ஓட்டலாம்னு பார்க்கும்போது இப்ப வந்து தண்ணி ஈரம் இல்லாதனால அதுல உழவு வரல. இப்ப எதனாலதான் அங்க இருந்து தண்ணி எடுத்து இப்ப சேடை கட்டி பாய்ச்சிட்டு இருக்கிறேங்க. இதுதான் அந்த காடு. இது பாருங்க எந்த அளவுக்கு இந்த காடு இருக்குன்னு. இவங்கெல்லாம் நாங்க இந்த கல்லு பொறுக்குன கல்லெல்லாம் இப்ப பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. வெறும் கல்லு, எல்லாமே கல்லு தான். இதுல இப்ப நிலக்கடலையை போட்டுட்டு இந்த வீடியோல நிலக்கடலை எப்படி எல்லாம் போட்டேங்க, என்ன பண்ணணுங்க அப்படிங்கிறதையும் காட்ட போறேங்க.
கட் பண்ணி போ.